Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் Marketing Manager மற்றும் டெலிகாலிங் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையில் இயங்கி வரும் முன்னணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு திறமையான நபர்கள் தேவைப்படுகிறார்கள். தகுதியுள்ளவர்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். காலியிடங்களின் விவரங்கள்: Marketing Manager பணிக்கு ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்கு அனுபவம் குறைந்தது இரண்டு ஆண்டுகள் அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். டெலிகாலிங் ஜாப், இந்த ஜாப்புக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்கு சரளமாக பேசும் திறன் கொண்டவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த ஜாப்புக்கான லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு ஆசை இருந்தால் போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட Resume சென்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜாப்பை பற்றி தெரியணும்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.